ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம திவ்யபாத்ம சேவக ஸ்ரீமன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு எல்லாருக்கும் வகுத்தி கொடுத்தாச்சு, நாழி வச்சுட்டு ஒரு 5 நிமிடத்தில் சொல்லி கொடுத்துருவோம். வேறு ஒன்றும் ரொம்ப நாள் இல்லை. நான் கை கால் இருக்குன்னு நினைப்போம் எல்லாரும். வாயால் சொல்ல முடியாது, நான் நினைப்போம் இல்லை, இருந்தாலும் சொல்லிவிடுவோம். அதாவது மடத்திலேயே இவரெல்லாம் எல்லாருக்கும் உபன்யாசகர் சொன்ன மாதிரி, நம்ம ஸ்ரீகாரி ரகுசுவாமி சொன்ன மாதிரி மடத்தில் பெருமாள் யாரை திருவுள்ளம் பத்துறானோ அவனுக்கு தான் இந்த ஆஸ்தானத்தை கொடுக்கும். எத்தனையோ பேர் மகான்கள் இருந்தாலும் கூட பெருமாளுக்கு யாராவது தன்னுடைய அவன்கிட்ட யார்கிட்ட திருவுள்ளம்னு அவனுடைய திருவுள்ளம் நமக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த விஷயத்தை இஞ்சிமோட்டு அழகர் சாய்க்கிற வழக்கமாக எப்போ இவாள் அவர் காலத்தில் மகா வித்வான்கள்லாம் நிறையா பேர் இருந்தா, இவாளுக்கெல்லாம் இல்லாத எனக்கு வந்து ஆசிரமம் கொடுத்தாரு காரக்குறிச்சி சின்ன அழகர். அது காரணம் என்னன்னு கேட்டால் அவன் அதே வேஷ வர்றதே யார் அவன் மரணம் பண்ணுறானோ அவனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு அழகர் சொல்லுவான். அது மாதிரி நம்ம மடத்தில் முக்கூர் அழகர் நாளில் 7-8 பேருக்கு மந்திரோபதேசம் பண்ணி வச்சு உனக்கு தான் சன்னியாசம், உனக்கு தான் சன்னியாசம், உனக்கு தான் சன்னியாசம்னு சொல்லியாகும் அழகர். ஏன்னா அழகருடைய திருவிழா யாராவது 4 பேரை சொல்லி வச்சா ஒருத்தன் நிச்சயமாக இருக்க மாட்டானா? அப்படியெல்லாம் அவர் எதிர்பார்த்தவாள்லாம் இவர் சொன்ன மாதிரி பெரிய சுவாமிக்கே கொடுக்கணும்னு அழகருக்கு திருவிழா முக்கூர் அழகருக்கு பெரிய சுவாமி பரம விட்டார் இல்லை. அப்புறம் இல்லை அப்படிங்கிற போது பெரியவர் அழகரை கூப்பிட்டு நீர் தான் ஆஸ்தானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியமாக கொடுத்தார். கொடுத்ததுக்கப்புறம் அப்போ அந்த நாள்லலாம் முக்கூர் அழகர்கிட்ட என்ன ஒரு பெரிய காரியம்னா எந்த துட்டு வருதோ அப்போ அத்தியே செலவழிச்சிடும். யார் கேட்குறானோ பேப்பர் கொடுக்குறது இன்னொன்று பண்ணுறது காரியம். அப்படியே துட்டை ஒன்று சேர்க்கணும் வச்சுக்கணுங்கிற எண்ணமே இப்போ முக்கூர் அழகர்கிட்ட கிடையாது. ஆனால் கர்ண மகாபிரபுங்கிற மாதிரி கொடுத்துட்டே தான் இருக்குது. இந்த அழகர் ஏழு போதில் கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் வருமானங்கள்லாம் பண்ண வேண்டியதாக நிர்பந்தங்கள்லாம் இருந்த உடனே இந்த சங்கல்பத்தை பண்ணிட்டு ஆசேது ஹிமாச்சலம் போய் அங்கங்கே அங்கங்கே அழகர் சாய்க்கிறான். தேவனார் இஞ்சிமோட்டை அழகர் தேவனார் சொல்லுங்க, தேவனார் இருக்காது காமிச்ச இஞ்சிமோட்டை அழகர் சாய்க்கிறான். நம்ம திருச்சின்னா ஆசேது ஹிமாச்சலம் திருச்சி தன்னுடைய சத்தம் கேட்கணும் அப்படின்னு சொல்லுகிறான். அதனால தான் தேவனார் அழகர் இதுக்கு பத்ரிகாசிரமம்னு ஏழு போயிட்டு திருப்பி வரும்போது சஞ்சாரம் வர முடியல, பரம வச்சு விட்டார். அந்த மாதிரி இல்லாத இந்த அழகிங்கராலத்தில் 3 தடவை சஞ்சாரம் ஆசேது ஹிமாச்சலம் பத்ரிகாசிரமத்திலேருந்து ஆரம்பித்து தெற்கையோ வடக்கையோ எல்லா இடத்துலையும் அங்கங்கே சஞ்சாரம் பண்ணி அந்த சஞ்சாரம் பண்ணுறத்தோடையும் அருள்மொழி தான் சஞ்சாரத்தில் எத்தனை சமர்ப்பணங்கள் எப்படிங்கிறதெல்லாம் அனுபவிக்கிறவாளுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி அருள்மொழி எழுதிண்டு சஞ்சார செய்திகள்லாம் அவளுக்கு சொல்லி அது மாதிரி எழுத சொல்லி பண்ணியிருந்தார். அதோட இல்லாத புஸ்தகங்கள்லாமும் போட்டிருக்கார். இப்போ நமக்கு என்ன உத்தேசம்னு சொன்னால் அழகியசிங்கர் என்னென்ன கிரந்தங்கள் பண்ணியிருக்காரோ அந்தந்த கிரந்தங்களை முடிஞ்சால் மாதம் பிரபு சுவாமிகிட்ட தான் சொல்லியிருக்கோம். அவர் வந்து கொடுத்தாருன்னா மாதம் மாதம் ஒரு புஸ்தகத்தை வெளியிடலாங்கிற உத்தேசம் இருக்குது. அது பெருமாள் அவன் திருவுள்ளம் என்ன பண்ணுறானோ தெரியல. அத்தனை பரிசிரமப்பட்டு பூர்வாசிரமத்துலேயும் இது ஒரு விஷயம் நமக்கு அனுபவத்தினால் சொல்கிறோம். பூர்வாசிரமத்தில் இந்த ஆன்மீக கிரந்தம் எழுதுகிற போது யார் யார்கிட்ட என்னென்ன கேட்டால் என்ன தெரியும், எப்படி தெரியுங்கிற போதெல்லாம் போது அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் மன்னார்குடி தேசிகாச்சார சுவாமிகிட்ட நம்மகிட்டையும் வந்து சில புஸ்தகங்கள்லாம் வேணும், இருக்குதா மூர்த்தியாவள்கிட்ட அப்படின்னு கேட்டு அழகியசிங்கர் நாம 2-3 புஸ்தகங்கள்லாம் கொடுத்துருக்கோம். அப்போ அந்த மாதிரி கொடுத்து அந்த புஸ்தகத்தை ஆன்மீக கிரந்தத்தை போட்டு இதை நன்னா ஒரு இன்னொன்று என்னென்னு கேட்டால் ஒரு காரியம் செஞ்சால் அதை 10 பேர் ரசிக்கணும். ரசிக்கிறானான்னு கேட்டதுக்கப்புறம் தான் சொல்லியாகணும். ஒரு தடவை பெருமாளை சேவிக்க வந்திருக்கோம் ஆதனூரில் புள்ளப்போத்தங்குடி போய் பெருமாளை சேவிச்சுதா அப்படின்னு அடியேன் சேவிச்சு என்ன சேவிச்சார்? பெருமாளை எல்லாத்தையும் என்ன சேவிச்சார்? எங்கே இங்கே ஒரு திருவாபரணம் மாதிரி இருக்குது, இன்னொன்று அதெல்லாம் சேவிக்க வேண்டாமா, ரசிக்க வேண்டாமா? அதாவது அது பெருமாளிடத்தில் ரசித்து அந்த அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணினார். அதான் அப்போல்லாம் நமக்கு வந்து நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்தானம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதாக நமக்கு சொப்பனத்தில் கூட எண்ணம் இல்லை. சொப்பனத்தில் கூட இந்த மாதிரி ஒரு ஆஸ்தானத்துக்கோ இன்னொன்றுக்கோ வரணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் ஒரு எண்ணம் இருந்தது, அதை பெருமாள் இப்படி பண்ணினானோன்னு அவனுக்கு சில சமயம் அவனிடத்துல கோபம் வருது. சொல்கிறேன்னா இருந்தது நமக்கு அந்திம காலத்தில் யோகேனாந்தே தனுத்தியஜான்னு இருக்கிற போது அந்திம காலத்தை ஆபத் சந்நியாசம் வாங்கிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அவனுக்கு அது திருவுள்ளம் இல்லை. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஆஸ்தானத்தை வந்து இருக்கணும்னு திருவுள்ளம் பற்றி அந்த அழகிங்கருக்கு அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். என்னன்னு கேட்டால் பெரியழிங்கர் நமக்கு ஆசிரமம் கொடுக்கறதுக்கும் ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் இஞ்சிமோட்டு அழகியசிங்கருடைய ஒரு அனுகிரகத்தை வச்சு வருது. என்ன காரணம்னா இஞ்சிமோட்டு அழகியசிங்கர் மடத்தில் வருடா வருஷம் ஆராதனங்கள் நடக்கும், 4 ஆராதனங்கள். அந்த ஆராதனங்களில் மடத்து ஆராதனைகளை தவிர பாக்கி பேர் வெளியில் இருக்கிறத சொல்றதில்லை. ஆனால் நல்ல வித்வான்களாக இருக்கா அவளெல்லாம் சொல்கிற வழக்கம் உண்டு மடத்தில். அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம 2009 மார்ச் மாதம் 6ஆம் தேதி இஞ்சிமோட்டழிங்கருடைய ஆராதனம். முத நாள் ராத்திரி 5 மணிக்கு, ராத்திரி 10 மணிக்கு ஃபோன் வருது இங்கேருந்து மடத்துலேருந்து, நாளைக்கு காத்தால நீர் வந்தாகணும், அழகியசிங்கர் ஆராதனத்துக்கு இருக்கணும்னு. அதான் அப்போ கூட வந்து என்னால் இதுவாகிறதில்ல, அழகியசிங்கர் எப்படி நினைப்பார் அப்படின்னு. உடனே அழகியசிங்கரே ஃபோனை வாங்கிட்டு அவசியம் தேவர் ஏற்றது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சு விட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிருந்தோம், வந்தோம். 6ஆம் தேதி வந்தபோது அழகியசிங்கர் ரசிக்கிறதுக்கு இன்னொன்று சொல்லுவேன். இப்போ நல்ல அழகியசிங்கர் கொடுக்கிற வேட்டி இருக்குமே, ரொம்ப வசந்ததாக நல்லா இருந்தது. அது கொடுத்துருந்தேன். இது ரொம்ப நல்லா இருக்குதா சுவாமி அப்படி, நல்லா இருக்குதா அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா 11 முழம் இருக்குது, கச்சம் கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு. இனிமேல் உண்மையே சொல்கிறேன், அவசியம் இல்லை, அடுத்தது வஸ்திரம் இல்லாத கொடுத்தார்.
அவசரம் இல்லை. என்ன காரணம்? அந்த இது 6ஆம் தேதி ஆராதனமாச்சு, 19ஆம் தேதி ஆசிரமம் ஸ்வீகாரம் பண்ணிக்கணும் நியமிச்சாச்சு. நியமிச்சதை அழகிட்ட பார்த்துடலாம், பத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னோம். அது அவசரம் இல்லை, பார்த்துன்னு பண்ணலாம் மட்டும் சரின்னு சொன்னார். அப்போது அழகிங்கருடைய மனசு சுபேன மனசா தியாகன்னு நல்ல மனசோட ஒருத்தருக்கு ஒரு காரியம் பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணுற வழக்கம் அழகிங்கர். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வரேன், இப்போ வரலேன்னு சொல்லணும்னு சொல்கிறதுக்கு வரோம். வரபோது இந்த ஆசிரமத்தில் அழகிங்கர் இருக்கார். இந்த நேரம் வாசலில் வரபோதே தெரியும். வரபோதே பக்கத்தில் இருக்கிறவன்கிட்ட, டேய் சின்ன அழகிங்கர் எழுறாருன்னு சொல்லிட்டார். அப்போ நாம் வந்து வரலேன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தோம். வரலேன்னு சொல்கிறதுக்கு வந்தோமே தவிர வரேன்னு சொல்கிறதுக்கு வரல. இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், வரலேன்னு சொல்கிறதுக்கு வந்தோம். வந்து விட்டாருனார். அப்போது நம்ம மாத்து மனசு இருக்க அதை அவன் உண்டை பிரவேசம் பண்ணி ஆஹா அடியேன்னு சொல்லியாச்சு. அது அப்படியே நடந்து ஆசிரமம் கொடுத்து கூட இருந்து அழகிங்கர் எல்லாத்தையும் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு வார்த்தை நிச்சயம் அழகிங்கர் சொல்கிற உண்டு. அதில் வந்து நான் பெருமாள் ஆராதனை ரசித்து ரசித்து பண்ணுவேன், அந்த மாதிரி ஒருத்தர் தயார் பண்ண விட்டுருக்கேன். அப்படி பெருமாள் திருவாராதனம் ரொம்ப நன்னா பண்ணுறார் அப்படின்னு இந்த அழகிங்கர் நம்ம சொன்ன வழக்கம். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா சிஷ்யாளத்துல அத்தனை அத்தியந்தமான அபிமானம், பிரியம், அனுகூலம் எல்லாம் உண்டு. யாராக இருந்தாலும் ஒத்தொத்தரையும் விசாரித்து விசாரித்து நீ என்ன பண்ணுற, எப்படி இருக்க, என்ன பண்ணுறேன்னுட்டு எல்லாரையும் விசாரித்து மடத்துக்கு வேணுங்கிற சௌகரியங்கள் இல்லாமல் ஆசையதுக்கு மாத்திரம் சஞ்சாரம் பண்ணி இத்தனையும் பண்ணி கொடுத்து பண்ணி நமக்கும் ஒரு இது கொடுத்துருக்கார். அந்த அழகிங்கிற நாளில் முன்னெல்லாம் அழகிங்கிற நாளில் எப்படியெல்லாம் மடம் இருந்தது, அது பண்ணி அதனுடைய ஆச்சார அனுஷ்டானங்கள் வந்துன்றது இன்னும் நம்மளுடைய மடத்தில் இன்னும் வரைக்கும் மட்டும் அதெல்லாம் விடாத இன்னும் போட்டிருக்கோம். சில விஷயங்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சுக்க வேண்டியிருக்கிறதுனால அதையும் பண்ணுறோம். ஆனால் இந்த மடமானது அது சொல்கிற மாதிரி எல்லாரும் எல்லாம் நம்ம பார்த்து நாம் பார்த்துன்னு சொன்னால் கூட அது வாழ்க்கலாம் வருத்தமாக இருக்குமோ, அதை சொல்லக்கூடாது தான். இருந்தாலும் கூட சொல்ல வேண்டி வருது என்னென்னா, நம்மளுடைய மடத்தில் 6ஆம் பட்டத்தில் இருந்த பராங்குசேதேந்திர மகாதேசிகனுடைய தனியனை சொல்லாத ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் மேலே போகாது. தென்னாச்சாரிகளாக இருக்கட்டும், வடகலையாராக இருக்கட்டும், வடகலையார் எல்லாரும் இருந்தாலும் 6ஆம் பட்டாளிங்களுடைய தனியனை சொல்லாத மேலே போக முடியாது. ஏன்னா அதுதான் சம்பிரதாய பிரவர்த்தகமாக நம்ம ஆஸ்தானத்தில் அப்படி இருந்தார். அந்த மாதிரி ஒரு இந்த ஆசிரமத்தில் நம்ம அழகிங்கிறது 100வது வருடம். அதை போற்றி உகப்பதும் பொந்துகள் கொள்வதுங்கிற மாதிரி நாம் எல்லாரும் அதை அனுசரித்து பண்ணணும். பண்ண வேண்டியது நிச்சயமான காரியம். அதுவும் இந்த வருடம் 100வது ஆரம்பம், 95 முடிஞ்சு 99 முடிஞ்சு 100 ஆரம்பம். அதனால் மாதம் மாதம் பாராயணங்கள் பண்ணணும். வேத பாராயணத்தை வச்சுட்டு வித்வான்களை 10 பேர் கூப்பிட்டு ஒருத்தர் ஒவ்வொரு மாதமும் ஏதாவது அவளுக்கு ஒரு சன்மானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி இந்த புஸ்தகங்களெல்லாம் போடுறதுக்கு அவர் பிரபு சுவாமிகிட்ட அவர் சிரமப்பட்டு எதாவது பண்ண வேண்டாம். ஒரு சிரமப்பட்டு குரு பார்த்து புஸ்தகத்தை தயார் பண்ணினா போகிறோம். அது போடுறதுக்கு திருவண்ணாமலைக்கு போடணும்னு சொன்னால் அதுக்கு அவன் அனுகிரகம் பண்ணிவிடுவான். பண்ணி அது வழி அந்த புஸ்தகத்தை போட்டு எல்லாத்தையும் நடக்கணும். அதுக்கு எல்லாருடைய உபகாரமும் ஒத்துழைப்பும் இருக்கணும். என்று கேட்டால் நாம் ஒத்தரே ஒருத்தன் தேர் இழுக்க முடியாது, ஊர் கூடி தேர் இழுத்தா தான் முடியும். அந்த மாதிரி அழகியங்களுடைய கைங்கரியமான காரியங்களானது பெரிய விஷயமா இருக்கிறதுனால அது எல்லாரும் தன் ஆறார் ஆறார் அவருக்கு நமக்கு ஆச்சாரியங்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஆச்சாரிய பரம்பரை சில பேருக்கு திருநாளங்கிட்ட இருக்கலாம், முக்குரல்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு இல்லை. நம்ம அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் அப்படிங்கிறது நம்ம பரியந்த ஆச்சார பரம்பரையானதுனால நம்மால் முடிஞ்சதெல்லாம் உபகாரம் செய்து சேவிச்சு வந்து ஸ்ரீபாத தீர்த்தம் வாங்கிண்டு அந்த அழகியங்களுடைய அனுகிரகத்தை எல்லாரும் அடையணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான் திருவடியில் பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் மங்களாசாசனம் பண்ணுறோம். என்ன மணி 12ஆகுது. 1:30 மணிக்கு ததியாராதனத்துக்கு ஆகிடலாம். 1:30 மணிக்கு ததியாராதனத்துக்கு எல்லாரும் ததியாராதனை இருக்கிறவாள் இருக்கலாம், இருந்துட்டு திரும்ப போகலாம். அப்புறம் எல்லாரும் கையோடு வரிசையாக வந்து அட்சயை வாங்கிக்கோங்க. சேவிக்கிறதா இருந்தால் ஒரு 10 அடி தள்ளி சேவிச்சுட்டு வந்துட்டா சிரமம் இல்லாத இருக்கும். ஏன்னா மேலே காரியம் போகணும், மேலே அனுஷ்டானங்களும் பாக்கி இருக்குது எல்லாருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் வரலாம். ஒரு டயத்தில்.